Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீம் ஜப்பானீஸ் பெண்கள் எல்லாருமே இது மாதிரி தான் எளிமையான முறையில் பயன்படுத்துவாங்க. இதோட ரிசல்ட் வந்து 100% அவங்களுக்கு கிடைக்கிது. எல்லார் வீட்லேயுமே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறோம். முகத்தில் ஏற்படுகின்ற அந்த கரும்புள்ளிகளை நீக்குது, கண்ணு கீழே உள்ள கருவளையங்களை நீக்குது, பருக்களும் வராமல் தடுக்குது. அந்த பருக்கள் வந்தனால அந்த தழும்பு கூட மறையுது. அடுத்தது மங்கும் மறையுது. அப்புறம் முக சுருக்கங்களை நீக்கி ஒரு 10 வயது குறைந்தது போல் தோற்றம் ஏற்படுது. வெயிலில் போய் நம்ம முகம் கருத்ததெல்லாம் நல்லா பிரைட்டாகிடுது. இது மாதிரி நல்ல பிரைட்டான ஃபேஸ் வரத்துக்கு நம்ம இந்த க்ரீம் மட்டுமே போதும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லார் வீட்லேயுமே கிடைக்கக்கூடிய பொருள் தான். இது ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப எளிமையான முறை தான். ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணாலே நம்ம வந்து அதை 1 வீக் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஜப்பானீஸ் பெண்களோட முகமே நல்ல பளபளப்பாக நல்ல சைனிங்காக சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம முகமும் இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட அரிசி மாவு இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் அரிசியை வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து காய வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாயிரும். அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ அரிசி மாவு எடுத்துருக்கோம். ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த அரிசி மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு நம்ம முகத்தில் போடும்போது நம்மளோட முகமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த கரும்புள்ளிகள், கருவளையங்கள், மங்கு எல்லாமே சீக்கிரம் மறையும். நம்மளோட முகமும் நல்லா சைனிங்காக சாஃப்டாக பிரைட்டாயிரும். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம இதில் தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அது கட்டியே இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம இதை ஸ்டவ்வில் வச்சு சூடுபடுத்திடலாம். சிம்மில் வச்சுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். சிம்மில் வச்சாலே ஒரு நிமிஷமே போதும். இது வந்து நல்லா உங்களுக்கு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அரிசி மாவுன்றதே நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்ல பளபளப்பாகவும் நல்ல சைனிங்காக சாஃப்டாக பிரைட்டாக வைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துருச்சு. ஆஃப் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் ஆறின உடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அரிசி மாவு இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம எடுத்து தனியாக ஒரு டப்பாவில் போட்டு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இதை 1 வீக் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவைப்படும் போது எடுத்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ நம்ம தேவைப்படும் போது இந்த பேஸ்ட்டை எடுத்துகிட்டு அது கூட நம்ம சில இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்தணும். அதை நம்ம சேர்த்து போட்டுக்கலாம். இது வந்து 1 வீக் வரைக்குமே உங்களுக்கு கெட்டு போகாது. ஒரு டைம் செஞ்சாலே போதும். இது ஒரு 5 மினிட்ஸ் போதும் உங்களுக்கு செய்கிறதுக்கு. இப்போ இதில் ஒரு நம்மளுக்கு இப்போ தேவையானது 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பேஸ்ட்டை எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அடுத்தது.
இதில் சேர்த்துறது வந்து பசும்பால் தான் நம்ம எடுத்திருக்கோம். அது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த பாலுமே நம்மளோட முகத்தை வந்து நல்லா க்ளீன் பண்ணும். அதாவது நம்மளோட முகத்தில் இருக்கிற அந்த அழுக்குகளை எல்லாத்தையுமே நீக்கும். அந்த கெட்ட செல்கள் எல்லாத்தையும் நீக்கி நல்லா நம்மளுக்கு பிரைட் ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இதில் சேர்த்த போகிறது தேங்காய் எண்ணெய் தான் நம்ம எடுத்திருக்கோம். அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்தில் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீம் வந்து செய்கிறது உங்களுக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். நீங்கள் 1 வீக்குமே இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவைப்படும் போது எடுத்துகிட்டு அதில் இந்த பாலும் தேங்காய் எண்ணெயும் கலந்துட்டு நம்ம அதை அப்ளை பண்ணிக்கலாம். நான் இப்போது கைகள்லையே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் போல் நம்ம எடுத்துகிட்டு ஃபுல்லாக கைகள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுறணும். மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது இந்த அளவு எடுத்தாலே நம்மளுக்கு முகம் ஃபுல்லுமே கழுத்து, பின் கழுத்து எல்லாம் போட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னுமே ஃபுல்லாக நீங்கள் கைகள் எல்லாமே போடுறதுனாலும் இது போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு 1 வீக்லேயே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம போட்டுட்டோம். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டோம். இப்போ நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுருக்கங்களே இருக்காது. நல்லா பிரைட்டாக சைனிங்காக நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த கைக்கும் அந்த கைக்கும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். 1 வீக் நீங்கள் இதை போடும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட், உங்கள் முகமே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். நல்லா பிரைட்டாகவும் இருக்கும், சைனிங்காக சாஃப்டாக இருக்கும், சுருக்கங்களும் நீங்கும், முகமே நல்லா பிரைட் ஆயிரும். ஜப்பானீஸ் பெண்களோட முகம் மாதிரி நல்லா பளிச்சுன்னு நல்லா பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாக இருக்கும். இந்த எளிமையான க்ரீமை நீங்கள் பயன்படுத்தி 100% ரிசல்ட் பார்க்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.